திடீரென குடியிருப்பு பகுதியில் புகுந்த ஒற்றை யானை. ஐயோ வருது ஓடுங்க என்று அலறி அடித்து ஓடிய பொதுமக்கள். இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா எங்க உசுருக்கு என்ன உத்தரவாதம் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் பரபரப்பை ஏற்படுத்திய அதிர்ச்சி சம்பவம். கோவை தொண்டாமுத்தூர் அடுத்த நரசிபுரம் வனப்பகுதியில இருந்து வெள்ளிமலைப்பட்டினம் அருகே திடீர்னு ஒரு ஒற்றை யானை குடியிருப்பு பகுதிகளில் நுழைந்திருக்குது. அங்க அத்தனை பொதுமக்கள் இருக்கக்கூடிய வேளையில அது அசால்ட்டா ரோட்ல நடந்து வந்திருக்குது. இதுக்காக அங்க இருந்த மக்கள் எல்லாம் பயந்து பதறி அடிச்சுட்டு ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறமா அது அங்க இருந்த தோட்டத்துல வேலை பார்த்த ஒரு முதியவரையும் மிதிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதனால அவருக்கு படுகாயமும் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில இப்ப சிகிச்சை பெற்றுட்டு வராரு. இப்படியெல்லாம் வனப்பகுதியில இருந்து யானை குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வந்தா எங்க உசுருக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே நடு ரோட்ல உட்கார்ந்து போராட்டத்துல ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.